வணக்கம் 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 ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சியின்றி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருப பதினொன்றுக்கு முன்பாக நியமனம். ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சியின்றி இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக நியமனம் செஞ்சுருக்காங்க. மணப்பாறையில் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நாளில் இரு நபர் தீர்ப்பின்படி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருப பதினொன்றுக்கு முன்பாக நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் தேர்ச்சியின்றி இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் உள்ளிட்ட பண பலன்கள் பெறலாம். பல்வேறு மாவட்டங்களில் இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு பணி ப பயன்கள் வழங்கப்படாமல் உள்ளது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அப்பீல் காரணமாக கூறி வழங்கப்படவில்லை. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக நியமனம் பெற்ற TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் சேலஞ்ச் பண்ணாததால் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக நியமனம் பெற்றவர்களுக்கு உறுதியாக பணிப்பயன் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பாக பணி நியமனம் பெற்றவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கிய அரசாணைகளை வெளியிட்டிருக்காங்க. அவர்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ் உள்ளிட்ட பலன் பலன்களை பெறலாம், மன மற்ற இது எதுவுமே பெற முடியாது. அவர்களுக்கு உண்டான அப்பீல் காரணமாக இது எதுவுமே வழங்கலை. ஸோ வழக்குடைய இறுதி தீர்ப்பு எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு இன்று இல்லைன்னா நாளை கண்டிப்பாக வெளியாகும். அதில் நானூறு ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தை பொறுத்தும் அந்த தீர்ப்பு வெளியிட போகிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ டிஆர்பியில் இந்த தகவல்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும்பான்மையாக பல்வேறு கட்சி தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.